இரண்டு சம்பவங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கு. ஒன்று, போதைப்பொருள் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய ரைட் ஹேண்டை தமிழ்நாட்டில் கைது பண்ணியிருக்கிறாங்க. ராகி மாவுல போதைப் பொருளை கலந்து பெருங்குடியில் அவங்க கலந்து வித்துக்கிட்டு இருந்ததை போய் அந்த வீட்டையே அந்த குடோனையே கைப்பற்றியிருக்கிறாங்க. ரெண்டாவது, பாண்டிச்சேரி சிறுமிக்கு இன்னும் நீதி நிலைநாட்டப்படலை. அந்த கொடுமை அதை நம்ம முழுசா மறப்பதற்குள்ளார திருப்பூர்ல 17 வயசு ஒரு சிறுமியை 6 பேர் கொண்ட மனித மிருக கூட்டம் அதை வந்து நாசம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு தமிழ்நாட்டை உலுக்குகிறது. இந்த ரெண்டையும் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல இந்த திருப்பூர் சம்பவத்தை எடுத்துக்கோங்க. திருப்பூரை தாண்டி காங்கேயம் பக்கத்தில் வெள்ளக்கோவில்னு ஒரு கிராமம். அந்த வெள்ளக்கோயில் பகுதியில் ஒரு சாமி கோயில் திருவிழா 9ஆம் தேதி நடைபெற்ற அந்த கோயில் திருவிழாவில் மாலை நேரத்தில் பல நட்சத்திர பாடகர்களை வரவழைத்து ஒரு இன்னிசை கச்சேரி நடைபெற்றிருக்கு. இந்த கச்சேரியை பார்ப்பதற்காக தனது அம்மாவோடு 17 வயசு சிறுமி மைனர் அந்த கச்சேரிக்கு போயிருக்கிறாங்க. அப்புறம் நேரம் போக போக வீட்டுக்கு போகலான்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த இசை நிகழ்ச்சியினுடைய உற்சாகத்தில் அந்த பாப்பா அங்கேயே இருந்திருக்கு. சரி, நீ இருந்து ஃப்ரெண்டோட பார்த்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிந்தது, வீட்டுக்கு அந்த குழந்தை வரவே இல்லை. என்னமோ ஏதோன்னு அடிச்சு பிடிச்சி அந்த அம்மா போய் அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்குறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க, குழந்தை வீட்டுக்கு வரல. வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு அங்கங்கே ஓடுறாங்க, தேடுறாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை அந்த வீட்டுக்கு வருது. என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்கும் பொழுது அது அழுதுகிட்டே நடந்த கொடுமைகளை எல்லாம் சொல்லுது. அம்மா போன பிறகு அந்த கச்சேரியில் அவங்க பாட்டு பாடும் பொழுது இது ஆடி பாடி சந்தோஷமா இருந்திருக்கு. மேடையில் ஏறி கூட கொஞ்ச நேரம் ஆடி இருக்கு. அதன் பிறகு பத்திரமாக வீட்டுக்கு இந்த குழந்தையை அனுப்பி விடுங்கன்னு மேடையில் இருந்த கலைஞர்கள் சொல்லியிருக்காங்க. கீழே இறங்கின அந்த 17 வயது சிறுமியை நான் உங்களை வீட்டில் கொண்டு போய் பத்திரமா இருக்கிறோம்னு 2 பேர் பைக்கில் வச்சு கூட்டு போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் தலைமறைவான இன்னொரு இடத்துக்கு கூட்டு போய் அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் காரில் வந்த இன்னும் 4 பேர் மீண்டும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாலியல் பலாத்காரம் பண்ண அந்த 6 பேரில் ஒருத்தன் அதிமுகவுடைய ஐடி விங்கில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தன். அந்த கட்சி கொடி கட்டிய காரில் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? இப்ப கடந்த ஒரு வாரமா தமிழ்நாடே பாண்டிச்சேரி கொடுமையை பத்தி பேசிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு 17 வயசு பொண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு இப்படி செய்ய எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருது? இந்த முழு சம்பவத்தையும் கேட்டு காவல் நிலையத்தில் உடனடியாக துரிதமாக செயல்பட்டு பிரபாகரன், மணிகண்டன், சதீஷ் உள்ளிட்ட 4 பேரை கைது பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 2 பேரை வந்து அப்ஸ்காண்டு, எங்க இருக்கானுங்கன்னே தெரியல, வலை விரிச்சு தேடுறாங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு போக்சோ சட்டத்தின் கீழ்.
இவங்க மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு மிக சிறந்த சட்டம் போக்சோ சட்டம். இதன்படி குற்றவாளிகள் தான் குற்றம் செஞ்சாங்கன்னு விக்டிம் நிரூபிக்க வேண்டாம், நான் குற்றம் செய்யலைன்னு அந்த அக்யூஸ்டர் தான் நிரூபிக்கணும். அதுவும் கோர்ட்டு கடுமையாக ஒரு வருடம், இன்றையிலிருந்து 12 மாதத்துக்குள்ளார நீதி நிலைநாட்ட தேவையான எல்லா வேலையும் செய்வாங்க. மிச்சம் இருக்கிற அந்த அப்ஸ்காண்டான அந்த 2 பேரையும் பிடிப்பதற்கான வேலையும் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சு, கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிச்சு நீதி நிலைநாட்டப்படும் நாம் நம்புறோம். ரெண்டாவது, என்சிபியால் கைது செய்யப்பட்ட இந்த ஜாஃபர் சாதிக் டெல்லியில வச்சு ஞானேஸ்வரன் என்ற என்சிபி அதிகாரி விரிவாக ஒரு பிரஸ் மீட் வச்சாரு. இந்த ஜாஃபர் சாதிக் இதன் மூலமாக சம்பாதித்த பல்லாயிரம் கோடியை கொண்டுதான் மங்கைன்ற ஒரு திரைப்படத்தை முழுசா எடுத்திருக்காருன்னு சொன்னாரு. அதன் பிறகு சென்னையில இன்றைய தினம் ஜாஃபர் சாதிக் என்ற அந்த ஒரு போதைப் பொருள் மன்னன், கேடு கெட்ட மிருகம், அவனுடைய ரைட் ஹேண்டுன்னு சொல்லப்படுற சதா என்கிற சதானந்தம் என்பவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. திருச்சியில வச்சு இந்த ஆளை கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்சிபியை சேர்ந்த 5 அதிகாரிகள் சென்னைக்கு பக்கத்துல பெருங்குடி இருக்கு பாருங்க, அந்த பெருங்குடியில குறுகலான பாதை கொண்ட ஒரு வீட்டுக்குள்ளார அதிரடியா சோதனை பண்றாங்க. அந்த வீட்டுக்குள்ளார சில வாரங்களுக்கு முன்பு குடி வந்தவங்க ராகி மாவு, சத்து மாவுன்னு சொல்லி அந்த ராகி மாவுல போதைப் பொருளுக்கான அந்த மூலப்பொருளை கலந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கொத்தா போய் அந்த இடத்துலயுமே அந்த குடோனையுமே சீல் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே டெல்லியில இதே மாதிரி தேங்காய் பவுடர்ல இந்த போதைப் பொருளுக்கான மூலப்பொருளை கலந்து கொண்டிருந்த பொழுது அந்த போதைப் பொருள் குடோனை, தேங்காய் பவுடர் குடோன்ற பேர்ல இயங்கின போதைப் பொருள் குடோனை சீல் வைத்து அந்த குடோன்ல இருந்த 3 பேரை கைது பண்ணாங்க. அதன் பிறகு பல வகையில் தமிழ்நாட்டில இருந்து கேரளா போய், ட்ரிவாண்ட்ரம்ல இருந்து மும்பை போய், மும்பையில இருந்து பூனே போய், அங்கிருந்து ஹைதராபாத் போய், கடைசியில் ராஜஸ்தான்ல போய் ஒளிந்திருந்த ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணாங்க. பின்பு கோர்ட்ல, பாட்டியால கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி இந்த 4 கைதுக்கு பிறகு இன்று சதா என்கிற சதானந்தம், இவர் தான் அந்த ஆளுடைய ரைட் ஹேண்டா இந்த ஆளு. இது 5வது கைது நடந்து முடிந்திருக்கு. இதற்கு நடுவில் ஜாஃபர் சாதிக் அவர்களினுடைய வழக்குரைஞர் வந்து என்ன என் கிளையண்ட்டை பார்க்க விட மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாரு. பின்பு பார்க்க விட்டாங்க. ஜாஃபர் சாதிக் தரப்புல அவருடைய வக்கீல் சொன்னதாக ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இவர் வக்கீல் போய் சந்தித்ததாகவும் தன்னுடைய குழந்தைகளினுடைய படிப்பு எந்த வகையிலும் தடைப்பற்றக்கூடாது, அவங்க வாழ்க்கை கல்வி வாழ்க்கை தடைப்பற்றக்கூடாதுன்னு அவர் சொன்னதாகவும், கடைசியில் இறைவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவார்னு அவர் சொன்னதாகவும் ஊடக செய்திகள் சொல்கின்றன. ஜாஃபர் சாதிக்கினுடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் வாழ்க்கை இருக்கா? அவர்களுக்கு மட்டும்தான் கல்வி இருக்கா? இந்தியாவில் படிக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அவங்களுடைய கல்வி அவங்களுடைய வாழ்க்கை முக்கியம் தானே என்ற கேள்வியை பொதுமக்கள் கேட்கிறாங்க. இறைவன் மிகப்பெரியவன், அவர் எடுக்க இருந்த அந்த படத்துக்கு பேரே வச்சாரு. எல்லாரும் சொல்றது அதுதான். அதனால தான் தக்க சமயத்தில் தக்க தருணத்தில் இதை போன்ற மனிதர்களை எக்ஸ்போஸ் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் இந்த நெக்ஸஸ்குள்ளார யாரெல்லாம் இருக்காங்க, என்னென்ன முதலைகள் ஒளிந்திருக்கிறார்கள், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்சிபி இதை விடுவதாக இல்லை. இந்த வழக்கை என்ஐஏவும் இதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
தேசிய அளவில் வேற தடை செய்யப்பட்ட ஏதாவது ஒரு அமைப்புக்கு இந்த ஃபண்டு போயிருக்கா என்பதை ஆராய்வதற்காக என்ஐஏவும் உள்ள குதிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட அந்த ஜாஃபர் சாதிக்கை வந்து நிறுத்தி ஒரு பிரஸ் மீட் காமிச்சாங்க பாருங்க. அப்போ முகமூடி கூட போட்டிருப்பாங்க. நீங்க யோசிக்கலாம், இதை போன்ற வழக்கில் ஏன் அந்த முகமூடி போடுறாங்கன்னு. இதை போன்ற குற்றவாளிகளை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது சில பேரை விட்னஸாக காட்டுவாங்க. ஐ விட்னஸ், நேரில் பார்த்து ஆமா இவன் தான் அது அப்படின்னு ஐ விட்னஸ் காட்ட வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போ ஏற்கனவே பேப்பரில், நியூஸில், சோசியல் மீடியாவில் இந்த ஆளுடைய ஃபோட்டோவோ வீடியோ வந்துருச்சுன்னா, இதை பார்த்தீங்களா, இந்தியா முழுக்க ஏற்கனவே இந்த முகத்தை காட்டி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, அதனால இந்த ஐ விட்னஸ் வந்து செல்லாது என்று வாதம் செய்து குற்றவாளி தப்பிப்பதற்கு ஒரு வழி இருக்கு. அதனால தான் முகத்தை மூடி நிறுத்தினாங்க. ஆனால் இன்னும் சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன சொல்றாங்க, நின்று கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக்குடைய உடல் அமைப்பும் அவருடைய பழைய போட்டோஸ்ல இருந்த உடல் அமைப்பும் பெருசா ஒத்து போகலையே, அந்த ஃபுல் கை சட்டையே முழு பட்டன் போட்டு நிப்பாப்பில் அது மட்டும் தான் ஒத்து போகுது, ஆனால் உருவம் கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்கு, ஹைட்டு கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குன்னு நின்னது ஜாஃபர் சாதிக் தானா என்ற ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. எது எப்படியோ இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கு என்பது இந்த பக்கம் கோல்டன் ட்ரையாங்கிள், பிரபலமான போதைப் பொருள் அந்த கோல்டன் ட்ரையாங்கிள் இருக்க மியான்மர்ல ஆரம்பிச்சு இந்த பக்கம் கீழத்திய நாடுகள் வரைக்கும், அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்த இந்தியாவினோட குஜராத் பார்டர் வரைக்கும் ஒரு பெரிய போதைப் பொருள் ஒரு பயண போக்குவரத்து இருக்கு. இதற்கு நடுவில் சத்தமில்லாமல் அமைதி பூங்கான்னு வர்ணிக்கப்பட்ட தமிழ்நாடும் இந்த போதைப் பொருளுக்கான ஒரு மைய பேசு பொருளாக மாறி இருப்பது ஒரு மிகப்பெரிய வெட்கைக்கேடு. பாண்டிச்சேரியில பார்த்தோம், இன்று திருப்பூர்லையும் தொடர்கிறது. இன்னொரு பக்கம் போதைப் பொருள் வந்து இப்படி உலகெங்கும் நம்முடைய பேரை வந்து நாரடித்து கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு மோசமான காலகட்டம். இதை போன்ற விஷயங்கள் நமது இளைஞர்களை திசை திருப்பக்கூடாது. ஒரு நல்ல பாதையில் அவங்க திரும்பி வரணும். அதற்கு நல்லோர்களும் பெற்றோர்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் அடுத்த தலைமுறை ஒழுங்கா வழிகாட்டணும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.